புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியே ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். இந்த கியூர்செட்டின் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும். ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு வலி, வீக்கம் இது ரெண்டுத்தையுமே கம்மி பண்ணும். வலி, இப்போ வெஜிடபிள் கிரேவி ஏதாவது ஒண்ணு பண்றீங்க இல்ல வெஜிடபிள் சூப் செய்றீங்க அப்படின்னும் போது நல்லா கிளீனா கழுவுன இந்த வெங்காயத்தோட வெளிப்புற தோல் ஆனியன் பீல நல்லா கிளீனா முதல்ல கழுவி சுத்தம் செய்ததுக்கு அப்புறம் நீங்க சூப் கொதிக்க வைக்கும் போதே அந்த வெங்காய தோலோட சேர்த்து கொதிக்க வைக்கலாம். கிரேவி நல்லா திக்கனிங் ஆகிறதுக்கும் இந்த தோல் அப்படின்றது ரொம்பவே உதவியா இருக்கும். கூடவே இந்த தோல்ல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் பாத்தீங்கன்னா இந்த தண்ணி கொதிக்க கொதிக்க அந்த சாறுல இறங்கி இதோட ஊட்டச்சத்தும் நம்ம உடலுக்கு முழுமையா போய் சேரும். சூப் நீங்க சமைத்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த வெங்காயத்தோட அந்த வெளிப்புற தோல் எடுத்து அதை மட்டுமே எடுத்து நீங்க தூக்கி தூர வீசிடலாம். ஒரு கைப்பிடி அளவு இந்த தோலுக்கு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இந்த ரெண்டு கிளாஸ் தண்ணின்றது ஒரு கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணி சூடு நல்லா ஆற விட்டுருங்க. சூடு நல்லா ஆறினதும் இந்த தண்ணியால உங்க தலையோட அடிபாகம் இருக்கு இல்லையா, ஸ்கேல்ப், இந்த ஸ்கேல்ப் ஏரியால அந்த தண்ணியை ஊத்தி நல்லா அலசி வாஷ் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் இல்ல ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. கால் மணி நேரத்துக்கு அப்புறம் வெந்நீரால தலை குளிச்சிடலாம். இப்படி தொடர்ச்சி. வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில வெங்காயத்தோட வெளிப்புற தோல் இருக்கு இல்லையா, அதாவது Onion peel, இதுல மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு, இதை எந்த நோய்க்கு நீங்க எப்படி பயன்படுத்தலாம், நம்ம அன்றாட உணவுல இந்த ஆனியன் பீலை எப்படி சேர்க்கலான்றதை பத்தி இன்னைக்கு நான் நிகழ்ச்சியில தெளிவா சொல்றேன். முதல்ல இந்த வெங்காயத்தோட வெளிப்புற தோல் இருக்கு இல்லையா, அதாவது பெரிய வெங்காயத்தோட வெளிப்புற தோல், இதுல பாத்தீங்கன்னா கியூர்செட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சூப்பர் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லலாம். இது பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். எப்படின்னா முதல் முக்கியமான விஷயம், நம்ம உடம்புல ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். ரெண்டாவது, புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியெல்லாம் தூண்டக்கூடிய ஃப்ரீ ரேடிகல்ஸ் ஒவ்வொன்றையும் எதிர்த்து போராடும். இதனால பாத்தீங்கன்னா புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியே ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். இந்த கியூர்செட்டின் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும். ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு வலி, வீக்கம் இது ரெண்டுத்தையுமே கம்மி பண்ணும். வலி இருக்கு, எலும்பு வலி இருக்கு, கை கால் வலி இருக்கு அப்படின்னா அதையும் சீக்கிரமே சரி பண்ணும். ரொம்ப குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா பல மடங்கு அதிகப்படுத்துறதுல முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் தான் இந்த கியூர்செட்டின் அப்படின்றது. அதே மாதிரி உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். உங்களை யாருக்காவது பிபி அதிகமா இருக்கு, ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தம் இருக்கு அப்படின்னாலும் இந்த ஆனியன் பீலையும் உங்க அன்றாட உணவுல சேர்த்துட்டே வரும்போது ரத்த அழுத்தத்தை எப்பவுமே கட்டுப்பாட்டுல வைத்து பராமரிக்கவும் இந்த வெங்காயத்தோல் அப்படின்றது ரொம்பவே உதவியா இருக்கும். ரொம்ப குறிப்பா கட் சிஸ்டம், அதாவது நம்ம குடல் பகுதியோட இயக்கத்தை சீரா வைக்கும். கட் ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்கள், ஊட்டச்சத்துக்கள் எல்லாமும் வெங்காயத்தோட வெளிப்புற தோல்ல மட்டுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்கு. குடல் பகுதியோட இயக்கத்தையே சீரா வைத்து குடல் அழற்சி நோய் ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்றதோட மட்டும் கிடையாது, அஜீரணத்தை ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். செரிமானத்தையே சீரா வைத்து செரிமானம் சம்பந்தப்பட்ட அஜீரண பிரச்சனை எல்லாம் ஏற்படாம தடுத்து மலச்சிக்கல் அப்படின்ற கான்ஸ்டிபேஷனும் வராம தடுத்து குடல் பகுதியோட இயக்கத்தையே சீரா வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா இந்த வெங்காயத்தோட வெளிப்புற தோல்ல மட்டுமே ரொம்பவே அதிகமா இருக்கு. இப்ப இந்த வெங்காயத்தோல் நீங்க எப்படி உங்க அன்றாட உணவுல சேர்க்கலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரு வெங்காயத்தோட தோல் மட்டுமே எடுத்து முதல்ல தண்ணியில நல்லா அலு அலசி கிளீனா கழுவி சுத்தம் செய்து எடுத்துக்கோங்க. இது என்ன செய்யுங்க, ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். இதுல இனிப்போ உப்பு எதுவுமே நீங்க சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டு கிளாஸ் தண்ணின்றது நல்லா கொதித்து குறைந்து ஒரு கிளாஸ் அளவு குறைந்து வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. ஒரு கிளாஸ் அளவு குறைந்து வந்ததும் இதை வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் அப்படியே குடிச்சிடலாம். கண்டிப்பா இதுல ஏதாவது இனிப்பு வேணும் அப்படின்றவங்க ஒரு அரை டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டு இது ஏதாவது வேணும்னா இனிப்பு வேணுன்றவங்க கட்டாயம் இதுல சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இனிப்பு இல்லாம அப்படியே இதை குடிச்சிடலாம். இதை வாரத்துக்கு ஒரு தடவை தொடர்ச்சியா குடிச்சிட்டே வர்றதால பார்த்தா நான் சொன்ன மாதிரி புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, மாரடைப்பு, ஆர்த்ரைட்டிஸ் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ண முடியும். ரொம்ப குறிப்பா பாத்தீங்கன்னா இப்போ வெஜிடபிள் கிரேவி ஏதாவது ஒண்ணு பண்றீங்க இல்ல வெஜிடபிள் சூப் செய்றீங்க அப்படின்னும் போது நல்லா கிளீனா கழுவுன இந்த வெங்காயத்தோட வெளிப்புற தோல் ஆனியன் பீல நல்லா கிளீனா முதல்ல கழுவி சுத்தம் செய்ததுக்கு அப்புறம் நீங்க சூப் கொதிக்க வைக்கும் போதே அந்த வெங்காய தோலோட சேர்த்து கொதிக்க வைக்கலாம். கிரேவி நல்லா திக்கனிங் ஆகிறதுக்கும் இந்த தோல் அப்படின்றது ரொம்பவே உதவியா இருக்கும். கூடவே இந்த தோல்ல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் பாத்தீங்கன்னா இந்த தண்ணி கொதிக்க கொதிக்க அந்த சாறுல இறங்கி இதோட ஊட்டச்சத்தும் நம்ம உடலுக்கு முழுமையா போய் சேரும். சூப் நீங்க சமைத்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த வெங்காயத்தோட அந்த வெளிப்புற தோல் எடுத்து அதை மட்டுமே எடுத்து நீங்க தூக்கி தூர வீசிடலாம். இப்படி நீங்க வெங்காய தோல் நீங்க கிரேவி செய்யும் போதோ இல்ல சூப் செய்யும் போதோ அதை சேர்த்து கொதிக்க வைத்துட்டு செய்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த தோல் எடுத்து தூர வீசிடலாம். அப்படி இல்லைன்னா இதை மட்டுமே நல்லா காய வைத்து அரைத்து பொடி மாதிரி செய்து நீங்க ஏதோ ஒரு சாலட் இல்லைன்னா வெஜிடபிள் சாலடோ இல்ல ஃப்ரூட் சாலட் இல்ல ஏதோ ஒரு உணவு சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது அது மேல தூவிட்டு நீங்க ஒரு சீசனிங் மாதிரி அதை பயன்படுத்திக்கலாம். கூடவே இந்த ஆனியன் பீல்ல பாத்தீங்கன்னா எல் ட்ரிப்டோஃபேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமினோ ஆசிட் இது பாத்தீங்கன்னா அதிக அளவுல இருக்கு. பொதுவாகவே இந்த எல் ட்ரிப்டோஃபேன் அப்படின்றது இயற்கையாவே செடேட்டிவ் குணம் கொண்ட ஒண்ணு. அதாவது நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்தை கொடுத்து நம்ம நரம்புகளை நல்லா காமா ரிலாக்ஸா வைக்கக்கூடிய தன்மை. மைண்டை பாத்தீங்கன்னா எப்பவுமே ரிலாக்ஸா ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாம டிப்ரெஷன் இல்லாம ஒரு அளவுக்கு மன அழுத்தம் இருக்கு அப்படின்னா அந்த பாதிப்புல இருந்து வெளிவரறதுக்கும் ரொம்பவே உதவியா இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு இயற்கையான வேதிப்பொருள் இந்த ஆனியன் பீல்ல அதிக அளவுல இருக்கு. இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு படுத்த உடனே தூக்கம் வராது, இல்ல தூக்கத்துல நடு நடுவுல விழிப்பு வந்துரும் இல்லையா, இது மாதிரியான பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பாதிப்புல இருந்து இயற்கையாவே வெளிவரறதுக்கு இந்த ஆனியன் பீல் அப்படின்றது ரொம்பவே உதவியா இருக்கும். ரொம்ப குறிப்பா இந்த வெங்காயத்தோட வெளிப்புற தோல் ரெண்டு முக்கியமான பெனிஃபிட் கொடுக்கும். ஒண்ணு, தலைமுடி உதிர்வை சீக்கிரமே கம்மி பண்ணி தலைமுடி நல்லா அடர்த்தியா வளர்றதுக்கும் ரொம்பவே உதவியா இருக்கும். ரெண்டாவது, சரும ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே உதவியா இருக்கும். இப்போ இதை நீங்க எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டீங்கன்னா, சருமத்துல எங்கேயாவது புண்ணு இருக்கு, அந்த புண்ணோட ரணம் ஆறாம ரொம்ப நாள் அப்படியே இருக்கு, ரொம்ப குறிப்பா நீரிழிவு அப்படின்ற டயபெட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு உடம்புல புண்ணு வந்துருச்சு அப்படின்னா அந்த புண்ணோட ரணம் ரொம்ப நாள் ஆறாம கொஞ்சத்துல ஆறாது இல்லையா, அப்படியே இருக்கும் இல்லையா. இந்த புண்ணு உடம்புல எங்க இருக்கு, கையில கால்ல கழுத்துலன்னு எங்கேயாவது புண்ணு நாள்பட்ட புண்ணு ஆறாம இருக்கு அப்படின்னா அந்த புண்ணு இருக்கக்கூடிய இடத்துல வெங்காயத்தோட தோல் கொதிக்க வைத்த தண்ணி நல்லா சூடாற விட்டுருங்க. ஒரு நாலு இல்லை ஐந்து வெங்காயத்தோட தோல் எடுத்துக்கோங்க. நல்லா ஃபர்ஸ்ட் கிளீனா கழுவி சுத்தம் செய்து ஒரு இரநூறு மில்லி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. ஒரு கொதி வந்தது அடுப்பு ஆஃப் பண்ணி சூடு நல்லா ஆற விட்டுறணும். சூடு நல்லா ஆறினதும் புண்ணு எங்கே இருக்கோ அந்த இடத்துல எக்ஸ்டர்னல் வாஷ் மாதிரி நீங்கள் இதை இந்த தண்ணியை கொண்டு நீங்கள் அந்த இடத்த கழுவிட்டே வந்தீங்க அப்படின்னாலே சீக்கிரமே அந்த புண்ணோட ரணம் மாறுறது நாளடைவில் நல்லாவே தெரியும். ரொம்ப குறிப்பாக சருமத்தில் எங்கேயாவது ரெட்னஸ் இருக்குது அப்படின்னா அந்த ரெட்னஸ், இரிட்டேஷன் எல்லாம் சீக்கிரமே இயற்கையாகவே சரி பண்ணுறதுக்கு இந்த ஆனியன் பீல் கொதிக்க வைத்த தண்ணியை கொண்டு நீங்கள் வாஷ் பண்ணிகிட்டே வரலாம். அதே மாதிரி தலைமுடி உதிர்வு அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களாம் இந்த வெங்காயத்தோட வெளிப்புற தோல் எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஒரு கைப்பிடி அளவு இந்த தோல் மட்டுமே எடுத்துக்கோங்க. முதல்ல நல்லா க்ளீனாக கழுவி சுத்தம் செய்து ஒரு கைப்பிடி அளவு இந்த தோலுக்கு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இந்த ரெண்டு கிளாஸ் தண்ணின்றது ஒரு கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணி சூடு நல்லா ஆற விட்டுருங்க. சூடு நல்லா ஆறினதும் இந்த தண்ணியால் உங்கள் தலையோட அடிபாகம் இருக்கு இல்லையா, ஸ்கேல்ப், இந்த ஸ்கேல்ப் ஏரியாவில் அந்த தண்ணியை ஊற்றி நல்லா அலசி வாஷ் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. கால் மணி நேரத்துக்கு அப்புறம் வெந்நீரால் தலை குளிச்சிடலாம். இப்படி தொடர்ச்சியாக வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை ஆனியன் பீல் கொதிக்க வைத்த தண்ணி கொண்டு உங்கள் தலையோட அடிபாகம் ஸ்கேல்பை நல்லா வாஷ் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது தலைமுடியோட வேர் இருக்கு இல்லையா, அந்த ஹேர் ஃபாலிக்கல் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும். இதனால முடியோட வேர் வலுவடைந்து உங்களுக்கு முடி உதிர்வு முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் ஆகிட்டு நாளடைவில் பார்த்தீங்கன்னா தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். கூடவே நம்ம ஸ்கேல்பில் ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும். இதனால பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பில் எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும், பொடுகு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணி தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக இளநரை ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். ஒருவேளை ப்ரீமெச்சூர் கிரே ஹேர் யாருக்காவது சீக்கிரமே வந்துருச்சு அப்படின்னும் போது நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கைப்பிடி இல்லை மூணு கைப்பிடி அளவு இந்த வெங்காயத்தோட வெளிப்புற தோல் எடுத்துக்கோங்க. முதலே நல்லா க்ளீனாக கழுவி சுத்தம் செய்து தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு இரும்பு கடாயில் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்காதீங்க. வெறும் இரும்பு கடாயில் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து ஸ்லோவாக மீடியம் ஃப்ளேமில் வைத்து நல்லா வறுத்து எடுத்தால் இது ஒரு கருப்பு நிறத்துக்கு மாறிடும். இப்படி மாறினதும் சூடாற விட்டுருங்க. சூடு கொஞ்சம் ஆறினதும் மிக்சியில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைத்து பொடி மாதிரி செய்து எடுத்துக்கோங்க. இந்த பொடியை ஒரு ஸ்டீல் பாக்ஸ் இல்லை கண்ணாடி கண்டெய்னரில் உங்கள் வீட்டில் ஸ்டோர் செய்து வைத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு இந்த வெங்காயத்தோட வெளிப்புற தோல் வறுத்தெடுத்த பொடி எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா குழைத்து இந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட் திக்காக இருக்கும் இல்லையா, திக் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் குழைத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ரொம்ப அளவுக்கு அதிகமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்க வேண்டாம். இதை தலையில் வெள்ளை முடி எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடங்கள்லாம் ஹேர் பேக் மாதிரி அப்ளை பண்ணி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். இப்படி ரெகுலராக மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை செய்துட்டே வரலாம். வாரத்துக்கு ஒரு தடவை கூட வெள்ளை முடி அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க வாரத்துக்கு ஒரு தடவை தொடர்ச்சியாக இப்படி பயன்படுத்திட்டே வந்தீங்க அப்படின்னும் போது இளநரை இன்னுமே ஃபர்தர் மோராக ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ண முடியும். கூடவே உங்களுக்கு வேணும் அப்படின்னா மருதாணி இலைகளையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் அரைத்து பொடி செய்ததுக்கப்புறம் மருதாணி இலையும் அரைத்து பொடி செய்து வைத்துக்கோங்க. அது ஒரு டீஸ்பூன், இது ஒரு டீஸ்பூன் சேர்த்து மிங்கிள் பண்ணி கூட நீங்கள் தேங்காய் எண்ணெயோட குழைத்து பேக் மாதிரி அப்ளை பண்ணலாம். இந்த வெங்காயத்தோட வெளிப்புற தோல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தலைமுடி உதிர்வை சீக்கிரமே கம்மி பண்ணுறதுக்கும் இந்த ஹேர் பேக் நீங்கள் பயன்படுத்தலாம். முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். Thank you.